சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் என் தமிழ் உறவுகளே. கோடி கோடிய செல்வம் அருளும் ஒரு கோடி என்னும் ஊரிலுள்ள ஒரு கோடி சித்தர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஒரு கோடிநாதர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். என்ன எல்லாமே ஒரு கோடின்னு வருதுன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, ஒரு கோடி சித்தர்கள் ஒன்று சேர்ந்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட அதிசய சிவலிங்கம் உள்ள கோவில் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம உலகிலேயே மிக சிறிய நுழைவாயில் கொண்ட கோவில் என்பதும் இந்த கோவிலுடைய தனி சிறப்பு தான். இந்த கோவிலுக்கு செல்லும் வழியில பச்சை பசேல் என வயல்வெளிகளும் ஓடைகளும் நம் கண்களுக்கு விருந்தாக இருக்குங்க. இத்தகைய சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட இந்த கோவில் விழுப்புரம் மாவட்டத்துல இருக்கு. இந்த கோவில் எங்க இருக்கு, எப்படி இருக்கு, கோவிலின் சிறப்புகள் என்ன என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க, நம்ம இப்போ கோவிலுக்குள்ள போகலாம். 2000 ஆண்டுகள் மிக பழமை வாய்ந்த கோவிலுங்க. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது முருகன் சன்னதி. இங்க உள்ள முருகன் சிலை காணாமல் போயிருந்திருக்குங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தேடி கிடைச்சிருக்கு. இந்த கோவிலை சரி பண்ணதுக்கு அப்புறம் இங்க பிரதிஷ்டை செய்து அதுக்கப்புறம் பூஜைகள் நடைபெறும். இப்போதைக்கு உள்ள சாமி சிலைகள் எதுவுமே இல்லாம தான் இருக்கு. இந்த கோவிலுடைய பெயர் ஸ்ரீ அபிராமேஸ்வரர் உடனுறை ஸ்ரீ முத்தாம்பிகை அம்மன் கோவில். ஆனா ஒரு கோடி சித்தர்கள் வந்து வழிபட்ட கோவில் என்பதனால இங்குள்ள மூலவர் ஒரு கோடி நாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இங்கு உள்ள முத்தாம்பிகை அம்மன் ஓலைச்சுவடிகளுக்கு மேல பிரதிஷ்டை செய்ததுனால ஓலை படித்த நாயகி எனவும் அழைக்கப்பட்டு வருகிறார். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது குரு பகவான் சன்னதி. குறையெல்லாம் தீர்க்கும் குரு பகவான் சன்னதிங்க. இங்க நம்ம குரு பகவானை தரிசனம் பண்ணிக்கலாம். இடது கால மடித்து அமர்ந்தபடி நமக்கு இங்க காட்சி தருகின்றார். அடுத்து இப்ப நம்ம விநாயகர் சன்னதிக்கு வந்திருக்கோம். இங்க நம்ம விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம்.
விநாயகர் சன்னதிக்கு அருகிலேயே இங்க முருகன் சன்னதி இருக்கு. முருகனின் வேல் மட்டும்தான் இங்க இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உள்ள சாமி சிலைகள் எதுவுமே இல்லாம வெற்றிடமா தான் இருக்கு. பழமை வாய்ந்த கோவில் பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், ரொம்பவே சிதலமாகி இருக்கு. அதனாலதான் இப்போதைக்கு உள்ள சாமி சிலைகள் எதுவுமே இல்லாம இருக்கு. கீழுள்ள பகுதி எல்லாமே கருங்கற்களால கட்டியிருக்காங்க. மேலுள்ள பகுதி எல்லாமே செங்கற்களால கூம்பு வடிவுல அழகா கட்டியிருக்காங்க. இந்த கோவிலை சரி செய்து மாற்றி அமைத்து கட்டினதுக்கு அப்புறம் தேடி கிடைச்ச முருகப்பெருமானுடைய சிலையை இங்க பிரதிஷ்டை செய்வாங்க. அடுத்து இப்ப நம்ம சங்கடங்களை தீர்க்கும் சண்டிகேஸ்வரரை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இங்க நம்ம சண்டிகேஸ்வர பெருமானை தரிசனம் பண்ணிக்கலாம். உலகிலேயே மிக சிறிய நுழைவாயில் கொண்ட கோவில். சித்தர்களுடைய அபூர்வ சுவடிகள் சிவலிங்கத்தை சுற்றி அமைச்சிருக்காங்க. அதனாலதான் பக்கத்துல யாரும் போகக்கூடாது என்பதற்காக சிறிய நுழைவாயில் வைத்து கட்டியிருக்காங்க. அதன் பின்பு நிறைய சுவடிகள் காணாமல் போயிருக்கு. கோவிலை விரிவுபடுத்தி கட்டும் பொழுது கிடைச்ச சுவடிகளை மட்டும் அம்மன் சிலைக்கு கீழே வச்சு அம்மனை மேல பிரதிஷ்டை செய்திருக்காங்க. அது தெரியுது பாத்தீங்களா? அதுதான் சிறிய நுழைவாயில் உள்ள பகுதி. இங்க இருந்து தான் நம்ம மூலவரை சிறிய நுழைவாயில் வழியா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். முன்னாடி நந்தி தேவரும் இருக்காரு. சூரியன் உதயமாகும் பொழுது இந்த சிறிய துவாரம் வழியாக சூரிய ஒளி நேரடியாக சிவலிங்கத்தின் நெற்றியின் மேல் படும். அந்த காட்சியை பார்க்கறதுக்கு ரொம்பவே அருமையா இருக்கும். அது தெரியுது பாத்தீங்களா? சிறிய துவாரம் இங்க எழுதியும் வச்சிருக்காங்க பாருங்க. சரி வாங்க, இப்ப நம்ம சிறிய வாசல் வழியாக நம்ம மூலவரை தரிசனம் பண்ணலாம். பாருங்க, இந்த சிறிய வாசல் வழியாக எம்பெருமான் ஈசன் ரொம்பவே அற்புதமா காட்சி தராருங்க. இந்த வழியாக தான் சூரியனுடைய ஒளி சிவலிங்கத்தின் மீது ரொம்பவே அழகா விழும். இப்ப நம்ம அம்மன் சன்னதிக்கு வந்திருக்கோம். ஸ்ரீ முத்தாம்பிகை அம்மன் ஓலை படித்த நாயகி இங்கு காட்சி தருகின்றார்.
இந்த கிணற்றுல தான் சித்தர்கள் இன்று வரை அருவமாக வந்து தவம் செய்து செல்கின்றனர் என்பது இந்த ஊர் மக்களின் நம்பிக்கையாக இருக்கு. சிறிய வாசல் வழியாக நம்ம சுவாமியை தரிசனம் பண்ண இல்லையா? சுவாமியை பார்க்கறதுக்கு பூஜை செய்வதற்கு இன்னொரு வழியும் இருக்கு. அந்த வழியில சென்றாலும் நம்ம சிவலிங்கத்தை நேர்ல பார்த்து தரிசனம் பண்ணலாம். ஒரு கோடி சித்தர்கள் வந்து வழிபட்ட ஆலயம் என்றதுனால இந்த ஆலயத்திற்கு வந்து வழிபட்டால் நினைத்த காரியங்கள் நிச்சயம் நடைபெறும். செல்வங்களால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் தீரும், பண வரவு உண்டாகும். பிரதோஷ பூஜைகள் இந்த கோவில்ல வெகு விமர்சையாக நடைபெறும். திருமணங்களும் இந்த கோவில்ல நடக்குது. ஒரு சிறிய கிராமத்துல இயற்கை எழில் சூழ்ந்த அழகான சூழல்ல தான் இந்த கோவில் இருக்கு. இந்த கிராமத்துடைய பெயரும் ஒரு கோடி என்று தான் இன்று வரை அழைக்கப்பட்டு வருது. இங்க மரத்துக்கு கீழே நாகம்மன் சிற்பங்கள் இருக்கு. இங்க நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவிலை பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும், கோவிலை சுற்றியும் பச்சை பசேலென இயற்கையான சூழல்ல ரொம்பவே அழகா இருக்குங்க. இங்க ஒரு விநாயகர் சன்னதியும் இருக்கு. நம்ம இங்க விநாயகரை தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். விழுப்புரத்துல இருந்து திருக்கோவிலூர் செல்லும் வழியில தான் இந்த கோவில் இருக்கு. விழுப்புரத்துல இருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்துல தோகைப்பாடி என்ற ஊருக்கு பக்கத்துல இருக்க ஒரு கோடி என்னும் ஊர்ல தான் இந்த கோவில் இருக்கு. 2000 ஆண்டுகள் மிக பழமையான, இயற்கையான, சிறப்பான, அழகான இந்த கோவிலை கண்டிப்பா நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்க. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.